அண்ணாயருளமுதாய் நல்லா சன அருமருந்தாய் கரசியாய் மண்ணில் உயிர்க்கெல்லாம் மாதாவாய் மாசிலா கண்ணியாய் கர்த்தனை தவமே தவத்தின் ஒரு பயனே என் தாயான அம்மா தாயானம்மா வண்ண வண்ணலீலிமலர் அன்னை மரணியே ஆரோக்கிய தாயே கண்ணல் சுைத்தே மரியாயே கன்னிமறியாயே மரியாயே வண்ண வண்ணலீ லிமலர் அன்னை மறினி ஏ ஆரோக்கியத்தாயே கண்ணல் சுவைத்தே மரியாயே கன்னிமறியாயே மரியாயே தன்னை இந்த புவி கழித்த இறைவன் திருமகன் உன்னை தாயாக ஆசிதந்தான் தான் பிறக்கும் முன்னே தன்னை இந்த புவி கழித்த இறைவன் உன்னை தாயாக ஆசிதந்தான் தான் பிறக்கும் முன்னே வண்ண வண்ணலிமலர் அன்னை மறிணியே ஆரோக்கியத்தாயே கண்ணல் சுபைத்தே நமுதே கண்ணி கன்னிமறியாயே அல்ல அல்ல குறையாத அழியம்மா உனதுள்ளம் காவியமாய் தித்திக்கும் கருணை வெள்ளம் அல்ல அல்ல குறையாத ஆழியம்மா உனதுள்ளம் தெலுதமிழ்க் காவியமாய் தித்திக்கும் கருணை வெள்ளம் வள்ளலம்மா எங்களையே வாழ வைக்கும் தாயம்மா எல்லையில்லா பேரின்பத்தின் எழில் வாசல் திருவிளக்கே வள்ளலம்மா எங்களையே வாழ வைக்கும் தாயம்மா ல பேத்தின் எழில்வாசல் வாசல் திருவிளக்கே வண்ண வண்ணலீலி மலர் அன்னை மறினீயே ஆரோக்கியத்தாயே கண்ணல் சுவைத்தே நமுதே கண்ணிமறியாயே கண்ணிமறியாயே தாழாத நோய் கொடுமை காளாகி தவித்து நின்றோம் கோடான கோடி மக்கள் குறைகளை மக்கள்ப்பவளே தாளாத கொடுமை காளாகி தவித்து நின்றோம் கோடான கோடி மக்கள் குறைகளை தீர்ப்பவளே வேளாங்கண்ணி அமர்ந்த வேதநாயகன் தாயே ஆதார நீர் சுணையே ஆரோக்கிய மாமரே வேளாங்கண்ணி அமர்ந்த வேதநாயகன் தாயே ஆதார நீர் சுணையே ஆரோக்கிய மாமரி வண்ண வண்ண லீலி மலர் அன்னை மறி நீ ஆரோக்கிய தாயே கண்ணல் சுவைத்தே நமுதே கன்னிமறியாயே கன்னிமரியே தன்னை இந்த புவி கழித்த இறைவன் உன்னை தாயாக ஆசிதந்தான் தான் பிறக்கும் முன்னே தன்னை இந்த கழித்த இறைவன் உன்னை தாயாக ஆசிதந்தான் தான் பிறக்கும் முன்னே வண்ண வண்ணிமலர் அன்னை ஆரோக்கிய தாயே கண்ணல் சுவைத்தே நமுதே கன்னிமறியாயே கன்னிமரியாயே